அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வாழைப்பூவில் சூப்பரான கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பூ வடையை விட இது வந்து ரொம்ப குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாம். இது செய்ய செய்யவே காலியாயிரும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் சாப்பிடலாம், அதே மாதிரி சாப்பாடுக்கு சைடிஷாகவும் செய்யலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு குயிக்காக பார்த்துடலாமா? ஒரு மீடியம் சைஸ் இருக்கிற வாழைக்காவை நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நான் மிக்சி ஜாரில் அந்த ஜோடியாக் மிக்சியிலே அரைச்சி எடுத்துட்டேன். இதுக்கு வந்து மசாலா எல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கணும். அதை ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பூண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். வாழைப்பூ வடைக்குன்னா நம்ம கடலைப்பருப்பு சேர்ப்போம் இல்லையா, அதுக்கு பதிலாக இதில் வந்து ஒரு ஃபோர் டீஸ்பூன் அளவுக்கு பொட்டு கடலை சேர்த்துக்கலாம். ஏன்னா வாழைப்பூ வந்து ரொம்ப தண்ணி வந்து விடும். அதனால அது நம்ம தண்ணி விடாமல் ரொம்ப எண்ணெய் குடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கணும். ஒரு ஃபோர் டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து அதையும் நல்லா அரைச்சிட்டு கட் பண்ணி வச்சுருந்தா வாழைப்பூவில் சேர்த்துக்கலாம். இதில் பச்சை மிளகாவை நான் அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன், ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து முழுசாக கூட கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம், உங்கள் வீட்டில் அது பிரச்சனை இல்லை, பெரியவங்க தான் சாப்பிட்றாங்க அப்படின்னா. இதில் கட் பண்ண கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இது மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அதுவே வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கான பக்குவம் வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு நம்ம உருண்டை பிடிச்சிட்டு மீதியை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை ஒரு ரெண்டு நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம வந்து அப்பப்போ கூட பொரிச்சிக்கலாம் தேவையப்போ. இப்போ எண்ணெயை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு உருண்டையாக போட்டுடலாம். உருண்டை போடும் போது ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ரொம்ப புகை வர மாதிரி இருந்தால் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. நம்மளுக்கு வந்து வாழைப்பூ வந்து கொஞ்சம் குயிக்காகவே வெந்துடும். அதனால ரொம்ப நேரம் வேக வைக்கணும் தேவையில்லை, நல்லா கிறிஸ்பியாகவே வந்துடும். இன்னும் உங்களுக்கு தண்ணியாக இருக்குது, உருண்டை பிடிக்க வரல அப்படின்னா மட்டும் ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து உருண்டை பிடிங்க. அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு பொட்டுக்கடலையோட அந்த மாவே போதும். இது நல்லா பொரிஞ்சு நல்லா ரெண்டு பக்கம் நல்லா முறு முறுன்னு வந்த பின்னாடி தனியாக எடுத்து வச்சிடலாம். நான் ஈவினிங் டைம் போல் தான் இது வந்து சும்மா ஸ்நாக்ஸுக்காக செஞ்சேன். எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு கூட முடியல, அந்தளவுக்கு கடகடன்னு காலியாயிடுச்சு. vaalai poo vadai விட ரொம்ப டேஸ்டி, ரொம்ப கிறிஸ்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடகடன் டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். அவ்வளோதான், ரொம்ப கிறிஸ்பியான வாழைப்பூ கோலா உருண்டை ரெடி. இதே மாதிரி டேஸ்டியான ரெசிபி ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.